போலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களுடைய தீபு ஹரி. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா வள்ளிமலை முருகன் கோவிலுக்கு வந்திருக்கோம். சாமியை படிக்கட்டு ஏறி மலை ஏறி வந்து தரிசனம் பார்த்தாச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைமு. அந்த வழியிலேயே நம்ம லெஃப்ட் சைடு கட் பண்ணோன்னா ஆசிரமம்னு சொல்லிட்டு ஒரு வழி படிக்கட்டு போகுது. தெரிஞ்சவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த கோயிலுக்கு வரவங்க இந்த இடத்துல ஒரு ஆசிரமம் இருக்குது, மேலே ஏறி போனீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது அப்படின்ட்டு, இன்னொரு தீர்த்தம் ஒரு தண்ணி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியாது. நான் இப்போ மேலே ஏறி போயிட்டுருக்கேன். சரி, இது ஒரு புதுசாக இருக்கே, யாராவது பார்க்காதவங்க பார்க்கட்டும்னு சொல்லிட்டு தான் லைவில் வந்திருக்கேன். மேலே போய் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நானும் ஹரியும் தான் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஹாய் சொல்லு. பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு.
அது தீர்த்தம் பேர் வந்து சுனை நீர் தீர்த்தம், சூரியன் தீர்த்தம்.
சூரியன் தீர்த்தமா அந்த தீர்த்தத்தோட நேமு.
அது ஆசிரமத்து பக்கத்தில் இருக்குது.
ஆசிரமம் போகிற வழியில் மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குது.
நாங்கள் இப்போ தான் ஏறி போயிட்டுருக்கோம். இது கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்குது இந்த பாதை, படிக்கட்டு, கல், மண்ணுன்ட்டு.
கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை.
அது ஐயப்பன் சுவாமி, இது முருகனுக்கு அரோகரா சொல்லிட்டு போகணும்.
லெமன் கிராஸ் இருக்கு பாருங்க.
நானே இதான் ஃபஸ்ட் டைமு இந்த மாதிரி ஆசிரமம் இந்த சைடில் வர்றது. கோயிலுக்கு ஒரு 2 வாட்டி வந்திருக்கேன், இந்த பக்கம்லாம் வந்ததில்லை. இந்த ஊரில் இருக்கவங்க இந்த சாமியை பற்றி இங்கே மேலே ஒரு ஆசிரமம் இருக்குது, அதுக்கு மேலே போனீங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது, சூரியன் தீர்த்தம்ன்ட்டு சொல்லிட்டு ஒரு தண்ணி இருக்குது, தண்ணி க்ரீன் கலரில் இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. சரி ஓகே, சாமி பார்த்தாச்சு, காலையிலே ஃப்ரீயாக தானே இருக்குன்னு சொல்லிட்டு மேலே நடந்து போயிட்டுருக்கோம். பாதை இப்படி தான் இருக்குது, ஃபுல்லாகவே கல் முள்ளுமாக தான் இருக்குது, காடு மாதிரி இருக்குது.
ஒரு ட்ரக்கிங் போகிற அனுபவம் தான்.
மூச்சு வாங்குது எனக்கு, நடக்கவே முடியல, செம்ம டயர்டாக இருக்குது.
வேறு ஏதாவது வீடு கட்டிக்கிறாங்க. இந்த மலையை பாரு, மூக்கு.
எப்படி இருக்குன்ட்டு ஃபுல்லாக மலை. இந்த மலை கொஞ்சம் கார்ட்டூன் மாதிரியே பொம்மை மாதிரியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மாதிரியா வந்திருக்காங்க மக்கள். நிறைய வீடெல்லாம் கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. சமையல் தோஸ்துக்கள் சூப்பர், ஓகே thank you.
நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களா யாராவது லைவ்ல இருக்கவங்க? நான் மேலே முருகர் கோயிலுக்கு வரைக்கும் 2 வாட்டி படிக்கட்டு ஏறி வந்திருக்கேன். இந்த மாதிரி ஆசிரமம்னு சொல்லிட்டு படிக்கட்டுலேயே லெஃப்ட் சைடில் ஒரு வழி போகுது. கொஞ்சம் சின்ன சின்னதாக ஸ்டெப்ஸு மாதிரி வருது. ஃபுல்லாக கல் மேடு பாதையாக தான் இருக்குது. மேலே வந்து அந்த மெயினாக அந்த சூரிய தீர்த்தத்தை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கோம். சிவன் சாமியும் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. போயிட்டு மேலே இருக்க வியூவும் ஃபுல்லாக பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு வரலாம். பாதி தூரம் கடந்துட்டேன். சரி, இதான் நான் ஃபஸ்ட் டைமு. என்ன மாதிரி நிறைய பேர் இந்த இடம் தெரியாதவங்க இருப்பீங்கள்ல, அதுக்காக தான் லைவில் வந்தேன். நான் மேலே பார்த்துட்டு வியூ காட்டுறேன் பாருங்கள். அடுத்த வாட்டி வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கல்கிரினை பார்த்ததில்லை. ஓ அப்படியா, சரி நான் போகிறேன், லைவில் காட்டிகிட்டே வரேன் பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
அந்த தண்ணி பச்சை கலர்ல இருக்குமாப்பா?
போய் பார்க்கலாம்.
காட்டலாம் பார்க்கலாம்.
அந்த தண்ணி உடம்புக்கும் வந்து சொல்கிறாங்க, தீர்த்தம் மாதிரி நல்லதுன்னு சொல்கிறாங்க. பாட்டில் கூட வண்டியில் வச்சுட்டு வந்தாச்சு, பசங்களுக்கு எடுத்துகிட்டு போகலான்னா. ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கிற மாதிரி தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் தாண்டி இருப்போமாப்பா?
முருகர் கோயில் முடிஞ்சு அதுக்கு மேலே 1.5 கிலோமீட்டர்.
பார்க்கறதுக்கு கிட்ட மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் வழி போயிட்டே தான் இருக்குது. ரொம்ப பயப்படுற மாதிரி பாதைன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சேஃப்டியாக தான் இருக்குது, போகலாம். ஆனால் வியூலாம் பயங்கரமாக இருக்குது. அந்த சைடு தான் ஃபுல்லாக மேலே போனீங்கன்னா வியூ தெரியும்.
பார்த்தோப்பா.
பாறைலாம் கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கிறதுனால கால் வச்சு ஏறி போக ஈஸியாக இருக்குது.
உங்க குடும்பம் எல்லாத்தையும் மறந்துட்டு கல்லு வந்து உட்காந்து சித்தராங்களா?
<laughs>
எப்படி இருக்கு கல்லு? தெரியுதா?
இந்த மலையை பாருங்களேன், கருப்பு கலரில் ஏதோ நெருப்பு மாதிரி ஏதோ காட்டியிருக்காங்கப்பா. இதனால தான் இவ்வளோ கரியாக இருக்குது.
ஏதோ சுத்திருப்பாங்க.
ஆமாம், கையில் கறியாகுது, ஏதோ பண்ணியிருக்காங்க, நெருப்பு மாதிரி காட்டியிருக்காங்க. ஃபுல்லாக மலை. ஏறுங்க. ஆள் நடமாட்டம் இருக்குது, அங்கங்கே வீடு கட்டி வச்சுருக்காங்க. ஆள் நடமாட்டம் ஆனால் கம்மியாக இருக்குது. ஏன்னா இந்த வீடுங்கள்லாம் இந்நேரம் சாஞ்சிரும், ஆளுங்க நடக்க நடக்க கைப்பட.
ஏறி வந்தாச்சு, இறங்கி போகிறப்ப தான் இருக்குது. ஆ ஆமாம், சேம் குணா குகை மாதிரி தான் கேப் கேப்பாக இருக்குது. அவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்க, நல்லா இடுக்கு.
உண்டான காயம் யாவும் தன்னாலே ஆறிப்போ அப்படின்னு படம் இருந்தா தெரியுதா?
ம்,
அதே மாதிரி இருக்கு பாரு, அந்த டெப்த் உள்ள போகுது.
சேம். ஆனால் அந்த சொன்ன மாதிரி அந்த சில்னஸ் மேலே தெரியுது பாரு. வெயில் கிட்டத்தட்ட டைம் என்ன ஆச்சு?
மணி 11:45.
வெயில் தெரியல. சொன்னாங்க இங்கே மேலே இந்த மாதிரி ஆசிரமம் இருக்குதுன்னு சொன்னவங்க வந்து மேலே போக போக கொஞ்சம் கூலிங்காக இருக்கும்க்கான்னாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. சுத்தமாக வெயில் தெரியல, சில்லுன்னு இருக்குது, நல்லா இருக்குது.
திருப்புகழ் ஆசிரமம்.
ஆ வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். போர்டு காட்டுது. ஒரு 1லேருந்து 1.5 கிலோமீட்டர் கம்பல்சரி இருக்கும். நிறைய வீடு கட்டி வச்சுருக்காங்க. எல்லாருடைய ஆசையும் நிறைவேறட்டும். எங்கள் வீடு கட்டணுங்க எல்லோரும் சீக்கிரம் வீடு கட்டுங்க. உங்களுக்காக நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நான் திருப்பதி மலையில் கட்டி வச்சு நான் வீடு கட்டிட்டேன் கடவுள் புண்ணியத்தில். வேணாப்பா, அது ரொம்ப இத்து போன மாதிரி இருக்குது. சொல்கிறது கேளுப்பா.
ஓகே, நம்மளும் ஓவர் வெயிட் தான் ஆகாது.
பா. இது கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் காஞ்சி காஞ்சி இருக்குது, உடச்சிக்கும். ரீச் ஆகிட்டோம். திருப்புகழ் ஆசிரமம் போர்டு வந்துருச்சு.
போட்டிருப்பாங்க இந்த இடத்த பற்றி.
ஆ
வள்ளியம்மன் மஞ்சள் அரைத்து குளித்த இடமா திருமாங்கிரீஸ்வரர்
ஆ வள்ளிமலை திருப்புகழ் ஆசிரமம். ஆசிரமத்தில் தரிசிக்க வேண்டிய இடங்கள்.
சூரிய தீர்த்தம் தான் குமரி தீர்த்தமாப்பா.
அப்போ அந்த அம்மன் இங்கே தான் இருக்காங்க. அப்போ அவங்க போயிட்டாங்களோ? வர வழியில் ஒருத்தவங்க நடந்து கேட்டுட்டு வந்தாங்க. கொஞ்சம் லாங்கில் இருந்து ஃபுல்லாக பிடிப்பா. பொங்கியம்மன் சன்னதியில் பொங்கிய பாறையும் திருப்புகழ் வள்ளிமலை சுவாமிகள் உருவ சிலை அமைந்த நடுமண்டபம். ஸ்ரீலா ஸ்ரீ திருப்புகழ் சுவாமிகளின் சமாதி அமைந்த குகை. கணேசகிரியும் இரட்டை விநாயகரும். குமரி தீர்த்தம் என்னும் சூரியன் காணாசுனை. சரவண பொய்கை உச்சியில் அமைந்திருக்கும் திருமால் கிரீஸ்வரர் வள்ளியம்மன் மஞ்சள் அரைத்து குளித்த இடம்.
கிரீஸ்வரர். ஓகே
தனியாரிடம் அனுமதி காலை 6 முதல் மாலை 6 வரை.
ஓகே,
திருப்புகழ் ஆசிரமம் ஒரேடியாக ரீச் ஆயாச்சு.
இது ஒரு ஆசிரமம்.
ஒரு பைரவர் எங்களை வரவேற்கிறாரு. அவர் சொன்ன அங்க அடையாளங்கள் எல்லாம் அப்படிதான் இருக்காரு. இங்கதான் பொங்கியம்மன் பார்த்துட்டு போயிடலாம்.
இதோ போட்டு. ம்.
அப்ப அவங்க குழந்தையோட வந்தவங்க கேட்டது இதுதான்ப்பா.
ம். வள்ளியம்மனுக்கு இன்னொரு பேர் தான் பொங்கியம்மன்ட்டு.
பைரவர். பொங்கியம்மன் புள்ளிமுகை திருப்புகழ் சுவாமிகளால் பூஜிக்கப்பட்ட பொங்கியம்மன் வள்ளி சந்நிதி. பொங்கியம்மன் சிலை 18/2/1962 12வது குரு பூஜையில் ஸ்ரீ சாது அன்வனந்தாவல்
அன்வானந்தா
ஸ்தாபிக்கப்பட்டது. சந்நிதியின் பின்புறம் காண்பது பொங்கிப்பாறை சுவாமிகளால் பூஜிக்கப்பட்டது. இதன் வலதுபுறமும் இடதுபுறமும் இருப்பது லக்ஷ்மி சரஸ்வதி என்று அழைக்கப்படும் பாறைகள்.
இந்த பாறைகளா?
இந்த ரெண்டு பாறையா,
இப்போ இது லட்சுமி, சரஸ்வதி.
ஒன்று லக்ஷ்மி, இன்னொன்று சரஸ்வதி. பொங்கியம்மன் பக்கத்தில் இருக்க இந்த ரெண்டு பாறைகளோட நேம். இல்லை, இவங்க தான் லக்ஷ்மின்னு நினைக்கிறேன். லக்ஷ்மி வந்து எப்பவுமே ரைட் சைடில் இருப்பாங்க, லெஃப்ட் சைடில் சரஸ்வதி இருப்பாங்க.
இங்கேருந்து பார்க்கும்போது அவங்க இந்த பக்கம் இடது புறம், இந்த பக்கம் வலது புறம் கொடுத்துருக்காங்க.
பொங்கியம்மன் நல்லபடியாக வந்தாச்சு. இத்தனை வருஷம் இந்த பக்கம் வந்திருக்கோம், இந்த அம்மனை மேலே வந்து பார்த்ததில்ல. இன்னைக்கு எங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது, நல்லபடியாக மேலே ஏறி வந்து பொங்கியம்மனை பார்த்தாச்சு. எல்லாரும் பார்த்துக்குங்க. வள்ளிமலை மேலே ஏறி பொங்கியம்மனை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க.
இன்னும் அங்கே இருக்கு சாமி, இது இல்லை.
இவங்க தான் பொங்கியம்மன். இந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை லக்ஷ்மி மலை, சரஸ்வதி மலை. அம்மனுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு சைடில் இருக்காங்க. பக்கத்துலேயே ஆசிரமம் இருக்குது, சூரியனார் தீர்த்தம் இருக்குது, பார்த்துட்டு வரலாம். தண்ணி எடுப்பா குடிக்க. ஸ்ரீலா ஸ்ரீ திருப்புகழ் சச்சிதானந்தம் சுவாமிகள் 1916 முதல் 1950 வரை திருப்புகழ் தவம் இயற்றிய புனித ஸ்தலம் திருப்புகழ் ஆசிரமம்.
அது உள்ளே போங்க, சமாதி இருப்பாருங்க. இந்த பக்கம் ரெண்டு விநாயகர் இருப்பார்.
இது குடிக்கிற தண்ணியாப்பா?
மேலே போனால் சிவன் கிடாரா குடிங்க குடிங்க. ஏற மாட்டேன். ஓகே, அது பார்த்துக்கிட்டே போயிட்டு வரோம். அந்த பக்கம் அந்த சூரிய வெளிச்சம் பார்த்து
எந்த பக்கம் போனது?
பெரிய பானை, தண்ணி சில்லுன்னு இருக்கு.
இந்த மரத்தை போயிட்டு மேலே போனோம், அது லாஸ்ட்டு பார்த்துக்கோங்க.
சரி.
ஆமாம்.
தண்ணி குடி வாப்பா, சூப்பராக சில்லுன்னு இருக்கு.
அப்படியே விட்டு வேண்டியது எங்கன்னா இருக்க போகிறாங்க. அதெல்லாம் அதுக்கெல்லாம் அதெல்லாம் கூட்டமாக இருக்காது.
எவ்வளோ பெரிய பானை.
மூலம்.
திருப்புகழ் ஆசிரமம்.
ம், அன்னைக்கு மட்டும் மூலம். 10 மணி ஆரம்பிப்பாங்க, 12 மணிக்கு முடியும். ஆ, அது உள்ள போகணும் வித்தியாசம்.
சுவாமிகளின் உருவ சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மண்டபத்தின் வெளி சுவர்களில் வள்ளிமலை திருப்புகழை பாடல்களும் கந்தர் அனுபூதி அலங்காரமும் செய்ய கல்வெட்டுகள் காணலாம்.
அவராலே குடையப்பட்டு 34 வருஷம் அதில் தவம்.
பாபு பாபு.
சரி, ஒரு நிமிஷம் அதெல்லாம் காட்டிட்டு இங்கே பாருங்க, மலையிலே அப்படியே பானையை வச்சு வச்சு அப்படியே கட்டி வச்சுருக்காங்க அழகாக. அதுங்க அந்த பானைக்குள்ளே ஓட்டையில் இருக்குது. செவுத்துலேயே அந்த பானையை வச்சு வச்சு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ சச்சிதானந்த ஜீவ சமாதி. இந்த சமாதியோட டீட்டெயிலை பாருங்க. சுவாமிகளால் குடையப்பட்டு 34 வருடங்கள் திருப்புகழ் தவம் இயற்றி 1950ஆம் ஆண்டு மகா சமாதி அடைந்த குகை. சமாதியின் எதிரில் இருப்பது ஸ்ரீலாஸ்ரீ அருணகிரிநாதர் சிலை. நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். இந்த வழி தான். ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
பிள்ளையார்
போய் பார்த்துட்டு வந்தாச்சு. உள்ள நெட்டு இல்லை, சிக்னல் கட் ஆயிடுச்சு. குட்டி குட்டி குட்டியாக இருக்குது குரங்குங்க.
அது இந்த பாறை பார்த்தீங்கன்னா யானை மாதிரி இருக்கும். இங்கே தான் இந்த வள்ளி பயம்புத்து யானையை வந்து ஒரு அது அங்கே நின்று பாருங்க, படுத்துங்கிற மாதிரி தெரியும்.
ஆ. தெரியுது தெரியுது.
இது வந்து தலை மூணு கால் பின்னாடி.
அந்த பாறையை நோண்டப்ப 3 எலும்பு கூட கிடக்குதாங்க. அதை பறிச்சு சொல்லாம அவங்க ஃபோட்டோ காட்டலாம். அந்த பாறையை நோண்டப்ப 3 எலும்பு கூட கிடக்குதாங்க. அதை பறிச்சு சொல்லாம அவங்க ஃபோட்டோ காட்டலாம். இந்த மலை பார்க்கறதுக்கு யானை இரு இரு.
குளிச்சாரா அந்த தீர்த்தத்தை
ஆ சொல்லு சொல்லு.
முன்னாடி வள்ளியை வந்து காட்டில் வந்து பயமுறுத்தின யானை உருவத்தில் வந்து கணேசர் பயமுறுத்தின. ஆமாம், உருவத்தில் வந்து பயமுறுத்தி
யானை உருவத்தில் வந்து வள்ளியை பயமுறுத்துனாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த உருவம் வந்து இந்த யானை மலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளி அம்மா வந்து மஞ்சள் இருக்கு.
அது வந்து சூரியன் படாத தண்ணியாம். சூரிய வெளிச்சம் படாத தண்ணின்னு சொன்னார்.
சூரியனார் தீர்த்தம். ம்.
போய் பார்க்கலாம், போய் பார்க்கலாம். இருக்குது மேலே வந்து சிவன் இருக்குது, சிவன் கோயில் ஒன்று, என்ன ஈஸ்வரர்.
அந்த தண்ணியை எல்லாரும் டேமேஜ் பண்ணிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கம்பி போட்டு மூடிட்டாங்க. எட்டி பார்த்தா மட்டும்தான் தெரியும், நம்ம கை வைக்க முடியாது. அது நான் இன்ஸ்டா வீடியோவில் பார்த்துருக்கேன்.
ஆனால் அதை தான் எடுத்துகிட்டு வந்து இப்போ பிடிச்சி வைக்கிறாரு. இப்போ குடிச்சோம்ல நம்ம தண்ணி, அந்த தண்ணி தான் வடிகட்டி எடுத்துட்டு வந்தால் கூட அவர் கேட்டுட்டு இருந்தார்ல.
ஆ. ஓ,
மேலே தெளிவாக எடுத்துருவோம், வேற எல்லாம் ஃபில்டர்லாம் பண்ண மாட்டோம்னாரு. அந்த தண்ணி தான் இப்போ குடிச்ச தண்ணி.
வியூ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. மேலே ஃபுல்லாக ஏறி வந்து இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு உக்காந்தாச்சு. இந்த சைடில் ஏதோ முருகர் நின்னுது அப்படின்னு சொன்னாங்களே,
சிவன் போனோம் மேலே
இன்னும் மேலே போகணுமா?
பக்கத்தில் தான்.
ம். நல்லபடியாக ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தாச்சு ஆசிரமத்துக்கு மேலே.
மங்கி பாய்ஸ் பாரு.
இங்கே இருக்கிற இந்த குகை வந்து எப்படின்னா, அந்த சித்தரே இது பாருங்க, இருங்க நான் பேக் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய மலை. அந்த மலை உள் சைடில் குகை மாதிரி நோண்டி உள்ள சித்தர் வந்து தியானம் பண்ணியிருக்காரு, தவம் பண்ணியிருக்காரு.
35 வருஷம்
35 வருஷம் தவம் பண்ணி உள்ளேயே அவருடைய ஜீவ சமாதி அப்படியே இருக்கு.
1950ல் சமாதி.
அதுக்குள்ளே போகிறப்ப சிக்னல் கட் ஆயிடுது. அதனால அதுக்குள்ளே லைவ்ல போகிறப்ப வீடியோ எடுக்க முடியல. இங்கே வந்து பிள்ளையாரை கும்பிட்டாச்சு. முடித்த கணேசர் யானை வடிவில் காணலாம். அதன் முன் இரட்டை விநாயகரையும் காணலாம். இங்கு பக்தர்கள் தங்களுக்கு வேண்டியதை வேண்டி சூறை தேங்காய் உடைத்தால் காரிய சித்தி ஆகும். இதுதான் சொன்னாங்களா, இரு தேங்காய் எடுத்து வந்து உடைக்க சொல்லி.
நீங்கள் வேண்டிட்டு போங்க, நினச்சது நடந்ததுன்னா.
ம். இந்த இரட்டை
இந்த இடத்துல வந்து ரெட்டை பிள்ளையார் கோவில் ரெண்டு இருக்குது. இவங்க வந்து நம்மளுக்கு தேவையான நினச்சதை வந்து நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம்னா அது நடந்த பிறகு இங்கே வந்து ஒரு கூட தேங்காய் உடைப்பாங்க. இது வந்து இங்கே வந்து ஒரு சம்பிரதாயம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்கவுங்க வந்து அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கு வந்து இங்கே வந்து வேண்டிக்குங்க. ஸோ இப்போ வந்து தீபா வந்து வேண்டிகிட்டு இருக்காங்க.
எடுத்துட்டோம்மா, சொல்லிட்டோம்மா, வாமா.
இந்த இடத்துல ஒரு இது இருக்கு.
இந்தா பசுவின் சமாதியா?
வனம். சுவாமிகள் குகையை குடைந்த போது 3 எலும்புக்கூடுகள் கிடைத்ததை சேகரித்து அவைகளை தனித்தனியாக மறு சமாதி செய்து அவைகளின் மேல் அரசு வேம்பு மரங்களை நட்டு பூஜித்ததை பின்புறம் இருக்கும் மேடையில் காணலாம். இவைகளை வலம் வந்து வணங்கினால் நல்லது நடக்கும். சுவாமிகளால் 25 ஆண்டுகள் பூஜிக்கப்பட்ட சுந்தரவல்லி என்கின்ற பசுவின் சமாதியின் மேல் பசுவின் சிலை காணலாம். சிலை
சுந்தரவல்லி
இது காட்டு. இந்த மரம் தான், இந்த 3 மரம்.
காலி போயிட்டேன். இந்தா அரசு வில்வம் அங்கே இருக்கு பாரு.
ம்.
இது கீழே தான் அந்த 3 எலும்பு கொடுத்து வச்சுருக்காங்க.
நீங்கள் இங்கேயே தான் தங்கியிருக்கீங்களா? கீழே போயிடுவீங்களா? தினமும் போய் போய் வருவீங்களா? நான் ஒரு ஈடு ஏறி வந்திருக்கு, முடியல.
இவங்களை துரத்திட்டு இருக்கிறதே நம்மளுக்கு டைமுக்கு போயிடும் பொழுது.
நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இருக்கிற இடம் குட்டி குட்டியாக அழகாக இருக்காங்க. அதில் வேற
ஹேர் ஸ்டைல் பற்றியா பயங்கரமாக இருக்குது. செம்ம ஹேர் ஸ்டைல் இல்லை. வில்வம் பாரு. நானும் சுற்றி வரணும்னு போட்டுக்குது. எப்படி சுற்றி வருதுன்னு பார்த்தேன். மேலே ஏறி தான் சுற்றி வராங்க பொழுது. சுற்றி எப்படி வருதுன்னு யோசிச்சேன். கீழே இருக்கும்போது மேலே ஏறி சுற்றி வராங்க. வச்சுக்கிறாங்க பொழுது. கேஸ் கனெக்ஷன் பார்த்தியா? இதுலேயே வீக்லி வேஸ்டேஜ் நிறைய போயிடுமே.
ம்.
வேஸ்டேஜ் போகலாம்.
இந்த அம்மா வந்து இந்த மலையை தினமும் ஏறி இறங்குறாங்க. இங்கே இருக்க அந்த பூசாரி சாமிங்களுக்கெல்லாம் சமையல் செஞ்சு கொடுத்துட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஓர கட்டிட்டு தினமும் போகிறாங்க. நான் இந்த ஒரு தடவை ஏறி வந்ததுக்கே டயர்டாயிட்டேன். அவங்க தினம் இதோ இந்த பாறை தான், இதை தான் கொடாஞ்சு உள்ள சித்தர் தியானம் பண்ணியிருக்காரு. இந்த மேலே குரங்கு உட்காந்துட்டு இருக்கேன், இந்த பாறை தான். அது உள்ளே போகிறப்ப சுத்தமாக நெட்டு இல்லை, கட் ஆயிடுச்சு.
இதுக்கு மேலே போனால் சிவன் சுவாமி இருக்கார். அது வழியாக படிக்கட்டு ஏறி போகிறோம். நான் படிக்கட்டு வழியாக ஏறுறேன். இவர் அப்படியே மலை மேலே பாறையிலேயே ஏறுறாரு. என்னாலுக்கு கால் அந்த அளவுக்கு கிரிப்பாக வச்சு ஏற முடியாது. நம்மளாம் ஒரு கால் வலி பேஷண்ட். இந்த பக்கம் வழி போதே, அந்த பக்கமாக போடுறோம்.